இப்போ திருப்பதியில் மலை மேலே திருமலையில் உங்களுக்கு மாத்ரு ஸ்ரீ தரிகொண்ட வெங்கம்மா பிருந்தாவனம் இருக்குது. நாங்கள் லாஸ்ட் டைம் போயிருக்கும்போது ஃபுல்லாக வேலைகள் நடந்துச்சு. சுற்றி பிருந்தாவனம் எப்படி இருப்பாருங்க. நான் ஏற்கனவே நிறைய வீடியோ நான் போட்டிருக்கேன். அவ்வளோ வேலைப்பாடுகள் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஒரே மண் சகதியமாக தான் இருந்துச்சு. பிள்ளையார் கோயில் தான் நான் பார்க்குறது. இந்த பிள்ளையார் கோயில் பக்கத்தில் வந்து அவங்களுடைய பிருந்தாவனம் இருக்கும். இதுதான் இந்த மரம் தான் ஆஞ்சநேயர் வந்து அவர் ஆஞ்சநேயர் மரமாக இருக்கிறதா ஒரு ஐதீகம். இங்கே பாருங்கள், இவங்களுடைய சன்னதி இப்படி தான் இருக்கும். இதுதான் பழைய கோயிலினுடைய உங்களுக்கு தோற்றம். இந்த பக்கம் நெல்லி மரம் இருக்கும், இந்த பக்கம் ஆஞ்சநேயர் உருவம் இருக்க உங்களுக்கு அரச மரம் இருக்கும். ரொம்ப அருமையான ஒரு பிருந்தாவனம். பெருமாள் கூட நேரடியாக பேசுகிறவங்க இவங்க மாத்திரு ஸ்ரீ தரிகொண்ட வெங்கம்மா. அதனால் நம்ம வெங்கம்மாவை பார்த்தாலே போதும், பெருமாள்கிட்ட எல்லாம் போயிடும். இப்போ பாருங்கள் எப்படி மாறிடுச்சு இந்த இடம் பார்த்தீங்களா? அப்போத்துக்கு இப்போத்துக்கு எவ்வளோ வித்தியாசம். அது போன வருஷம் போனோம், இந்த வருஷம் இப்போ நாங்கள் உங்களுக்கு 8ஆம் தேதி போகும்போது அவ்வளோ அருமையாக நடுவில் வந்து உங்களுக்கு சரஸ்வதி தாயார் பிள்ளையார் கோயில் எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். ஃபுல்லாக துளசி வனம் தான். ஏன்னா அவங்க துளசி பறித்து அதை கட்டி மாலையாக கொண்டு போய் தான் பெருமாளுக்கு கொடுப்பாங்களாம் தினமும். அது ஒரு ஐதீகமாக அவங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
அதுக்காண்டி துளசி பிருந்தாவனம்.
அமைச்சு அந்த துளசி மாலை கட்டி பெருமாள் கொடுப்பாங்களாம். நம்ம இவங்கக்கிட்ட சொல்லிட்டு வந்தாலே போதும், பெருமாள்கிட்ட சொல்லிடுவாங்களாம். தினமும் பெருமாள் வந்து இவங்கக்கிட்ட பேசிட்டு போகிறதா ஒரு ஐதீகம் இருக்குது. எப்படி ஒரு மீரா மாதிரி ஆண்டாள் மாதிரி நிறைய நான் இது உங்களுடைய வரலாறு போட்டிருக்கேன். ஃபுல்லாக துளசி தான். துளசியாலவே இந்த ஃபுல்லாக இந்த தோட்டம் அருமையான ஒரு பிருந்தாவனம் இருந்துச்சு. தரிகொண்ட வெங்கம்மாள் பிருந்தாவனம் தான் இந்த பிருந்தாவனம். அவ்வளோ துளசிகள், கருந்துளசி, கிருஷ்ண துளசி, சாதா துளசி எல்லாமே இருந்துச்சு. சந்தோஷமாக இருந்துச்சு. லாஸ்ட் டைம் போகும்போது ஒரு ரூம் மண்ணாக இருந்துச்சு. இது வந்து தியானம் பண்ணுற இடம். நம்ம திருப்பதியில் வந்து தியானம் பண்ணுறதுக்கும் ஒரு இடம் இருக்குது பாருங்கள். அந்த பக்கம் போனால் அவ்வளோ கஜ கஜன்னு இருக்கும். அப்படியே நீங்கள் வந்து வராகமூர்த்திக்கு ஆப்போசிட்டில் நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு தரிகொண்ட வெங்கம்மாவனுடைய பிருந்தாவனம் இருக்கும். அதே மாதிரி அனந்தாழ்வார் பிருந்தாவனமும் இருக்கும். தரிகொண்ட பிருந்தாவனம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அவ்வளோ அருமையாக கட்டினாங்க, சந்தோஷமாக இருந்துச்சு. உட்காந்து தியானம் பண்ணிட்டு வந்தோம். மாடை மாதிரி இருந்த அந்த பிருந்தாவனமே அழகாக அது ஒரு ரூம் மாதிரி ஆக்கியிருக்கிறாங்க. தாயார் வந்து துளசி மாடம் மேலே வச்சுருக்கிறாங்க, அந்த உருவத்தோடு வச்சுருக்காங்க. முன்னாடி ஒரு துளசி மாடம் இருக்கும். அதே மரம் அப்படியே தான் அந்த ஆஞ்சநேயர் மரம் இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ அருமையாக உட்காந்துருக்காங்க. அப்படியே ஒரு ஸ்மைலிங் ஃபேஸ் அருமையாக இருக்குல்லங்க. நைட்டில் வந்து நான் பார்த்து வந்து திருப்பி எடுத்தோம். இந்த லைட்டு நைட்டில் வந்து ஜெகஜோதியாக இருந்துங்க. இந்த லைட்டு வெளிச்சத்தில் திருப்பதியில் எப்படி பார்த்தீங்களா, அங்கே அந்த பக்கம் ஃபுல்லாக கூட்டமாக இருக்கும் பெருமாளை பார்க்குறதுக்கு. இங்கே யாருமே இல்லை. இங்கே வந்து நம்ம அழகாக உட்காந்து தியானம் பண்ணிட்டு போகலாம். நம்ம வெங்கம்மா கிட்ட சொன்னாலே, தாயார்கிட்ட சொன்னாலே நேராக போய் பெருமாள்கிட்ட வந்து அவங்க சொல்லிடுவாங்க. பெருமாளே ஒரு பார்க்க வர்றது ஐதீகம் இருக்குது, இவங்க போகக்கூட வேணாம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் திருப்பதிங்க போனால் தரிகொண்ட வெங்கம்மாவனுடைய பிருந்தாவனத்தில் போய் உட்காந்து தியானம் பண்ணுங்கள். ரொம்ப அமைதியாக இருக்கும். இவங்க வந்து கடைசியில் இவங்க வந்து முழுமையாக தியானம் பண்ணி பெருமாள்கிட்ட போய் ஐக்கியமானதாக ஒரு வரலாறு இருக்குது. அந்த அளவுக்கு இவங்க வந்து பெருமாள் பக்தை, ஆண்டாள் ஒரு மீரா மாதிரி தான் இவங்க பெருமாள் பக்தை. கீழே எப்படி உங்களுக்கு பத்மாவதி தாயாரை பார்த்துட்டு வரணுமோ அதே மாதிரி மேலே வந்து நீங்கள் தரிகொண்ட வெங்கம்மாவை கண்டிப்பாக பார்க்கணும்.